எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மறுபடியும் மறுபடியும் என் வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இறுதி பரியந்தமும் நிலைத்திருப்பவனே ரட்சிக்கப்படுவான். நம்முடைய வாழ்க்கையின் ரட்சிப்பு நாம் இயேசுவை அறிந்ததோடு கூட நின்று விடுவதில்லை. நாம் வாழ்நாள் முழுவதிலும் அவரை பின்பற்றி நம்முடைய மரண பரியந்தமும் நாம் உண்மையாய் இருப்போமாய் இருந்தால் நாம் ஜீவ கிரீடத்தை பெற்றுக்கொள்வோம். ஆம், இன்றைக்கு இறுதி மட்டும் நாம் இந்த பூமியில நம்முடைய விசுவாசத்தில தேவ சத்தியத்தில நிலைத்திருக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு இந்த உலகத்தில அநேக கள்ள தீர்க்கதரிசிகள், கள்ள அப்போஸ்தலர்கள், கள்ள வேலையாட்கள் எழும்பி இருப்பதனால் இயேசு சொன்னார், கடைசி காலத்துல தெரிந்து கொள்ளப்பட்டவர்களும் வஞ்சிக்கப்படுகிற காலம். இன்றைக்கு அநேகரை நான் கவனித்து பார்க்கிறேன். ஆவியில தான் ஒரு காலத்துல ஆரம்பித்தவர்கள் எல்லாம் இயேசுதான் என்று சொல்லி இந்த உலகத்திலே உலகத்தை வெறுத்து இயேசுவை பின்பற்றினவர்கள். உலகத்திலே அவர்கள் இயேசுவை பின்பற்றுகிற போது சுவிசேஷத்துக்காக தங்களை அர்ப்பணித்து தியாகம் பண்ணித்தான் இயேசுவை பின்பற்றினவர்கள், இயேசுவுக்கு ஊழியம் செய்ய அர்ப்பணித்தவர்கள். ஆனால் தேவன் அவர்களுடைய உண்மையை பார்த்தார், அவர்களுடைய தியாகம் அர்ப்பணத்தை பார்த்தார். தேவன் அவர்களை உயர்த்தினார். உயர்த்த உயர்த்த தேவனுக்கு முன்னால தம்மை தாழ்மைப்படுத்துறதை விட தேவன் கொடுத்த மகிமையை தங்களுக்கு எடுத்துக்கொள்ள தொடங்கினார்கள். உயர்வு பெருமைகளை கொண்டு வந்தது. இன்றைக்கு அநேக நேரங்களிலே பெருமையிலே அநேகர் விழுந்து விட்டதை பார்க்கிறோம். கொஞ்சத்தில் உண்மை உள்ளவர்களாய் இருந்தார்கள். தேவன் அநேகத்துக்கு அவர்களை ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுத்தார். ஆனால் ஆசீர்வாதம் வரும்போது தங்களுடைய உண்மையை, பரிசுத்தத்தை இழந்து போனதை பார்க்கிறோம். பணம் பலரை வஞ்சித்து விட்டதை பார்க்கிறோம். இன்றைக்கு அநேகர் வஞ்சனைக்குள்ளாகி நிற்கிறதை, அநேகர் அறியாமலே வாழத் தொடங்கி விட்டதை பார்க்கிறோம். எந்த இடத்திலே அவர்கள் விழுந்து விட்டார்கள் என்பதை கூட உணராதவர்களாய் இன்றைக்கு பழைய அனுபவத்திலேயே அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தேவன் அவர்களை வெறுத்து விடவில்லை, பரிசுத்த ஆவியான இன்னும் அவர்களை விட்டு போய்விடவில்லை. இதனாலே அவர்கள் நினைக்கிறார்கள், நான் தவறு செய்யவில்லை, தவறு செய்யவில்லை, அதனாலே தவ நான் தண்டனை அனுபவிக்கவில்லை என்று நினைக்கிறார்கள். தேவன் கிருபை உள்ளவராய் இன்னும் இருந்து கொண்டே இருக்கிறார். ஆனால் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிற நாம் ஒன்றை அறிந்து கொள்ள வேண்டும். நாமும் வஞ்சிக்கப்பட்டு போகாதபடிக்கு எச்சரிக்கையாய் இருக்க வேண்டியவர்களாய் இருக்கிறார்கள். இந்த யோவான் புஸ்தக புஸ்தகத்துல ஒன்று யோவானின் புஸ்தகம் நான்காவது அதிகாரம் முதலாவது வசனம் சொல்லப்படுகிறது. பிரியமானவர்களே, உலகத்தில் அநேக கள்ள தீர்க்கதரிசிகள் தோன்றி இருப்பதினால் நீங்கள் எல்லா ஆவியையும் நம்பாமல் அந்த ஆவிகள் தேவனால் உண்டாயிருக்கிறதோ என்று சோதித்து பாருங்கள். இன்னைக்கு அநேக கள்ள தீர்க்கதரிசிகள், கள்ள அப்போஸ்தலர்கள், கள்ள போதகர்கள், கள்ள சுவிசேஷர்கள் எழும்பியிருப்பதனால் நீங்கள் எல்லா ஆவிகளையும் நம்பாமல் இது தேவனால் உண்டாயிருக்கிறதோ என்று சொல்லி சோதித்தறியுங்கள். நீங்கள் வேதத்தை கவனித்து பாருங்கள். ஒருவன் தீர்க்க தரிசனம் சொல்லும்போது இன்னும் ஒருவன் நிதானித்து சோதித்து அறிய கடவன். இது தேவனுடைய வார்த்தை தானா என்று சொல்ல வேண்டும். பழைய ஏற்பாட்டிலும் பல கள்ள தீர்க்கதரிசிகள் இருந்தார்கள். சில தீர்க்கதரிசிகள் உண்மையானவர்களாக இருந்தார்கள். எல்லா ஊழியர்களும் தவறானவர்கள் அல்ல, எல்லா சபைகளும் தவறானதல்ல, எல்லா போதனைகளும் தவறானதல்ல. நான் அடிக்கடி சொல்லுகிற ஒரு வார்த்தை, ஊழியர்களை விட விசுவாசிகளுக்கு வேதம் தெரிந்திருக்க வேண்டும். அப்போதுதான் ஊழியர் பிரசங்கிப்பது தேவனுடைய வார்த்தை தானா என்பதை புரிய முடியும். ஒரு விசுவாசிக்கு இருக்கிற பெரிய சவால் என்ன தெரியுமா? அவன் முதலாவது இயேசுவை அறிவது. எத்தனையோ தடைகள் மத்தியில, எத்தனையோ சவால்கள் மத்தியில இயேசுவை அறிவது ஒரு பெரிய சவாலாக இருக்கிறது. ரெண்டாவது, இயேசுவை ஒரு நல்ல திருச்சபையில நல்ல ஊழியர்கள் நடுவில அவர்களை அறிவது. இன்னைக்கு அநேக தவறான உபதேசங்கள், கொள்கைகளின் நிமித்தம் அநேகர் உள்ளே சிக்கப்பட்டு, ஐயோ இந்த இயேசுவே வேண்டாம், இந்த சபைகளே தவறு, பல ஊழியர்களே பொய்யர் என்று சொல்லி வெறுத்து விடுகிறதை பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நானும் நீங்களும் இந்த நாட்களில மிகுந்த ஜாக்கிரதை உள்ளவர்களா இருக்க வேண்டும். நான் ஒரு தேவனுடைய ஊழியனாய் இருந்த போதிலும் நான் எனக்கும் வஞ்சனைகள் சோதனைகள் வரும் என்பதை நான் எப்பொழுதும் அறிகிறேன். அதை போல தேவ பிள்ளைகளாய் இருக்கிற உங்களுக்கும் சோதனைகள் வரும். ஆனால் எல்லாவற்றையும் சோதித்து பார்த்து நலமானதை பிடித்து கொள்ளுங்கள். மலிவாய் கிடைக்கிறது என்பதனால் எடுத்துக்கொள்ள வேண்டாம். சோதித்து பார்த்து நலமானதை பிடித்து கொள்ளுங்கள். இயேசுவின் வருகை மட்டும் நிலைத்திருப்போமா இருந்தால் ரட்சிக்கப்படுவோம். ஜெபம் பண்ணுவோமா? எங்களை நேசிக்கிறங்கள் தகப்பனே, இந்த வார்த்தையை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் சுவாமி, தங்கள் வாழ்க்கையை சோதித்து ஆராய்ந்து அறிந்து கடைசி மட்டும் அந்த ரட்சிப்பில நிலைத்திருக்க உதவி செய்யும். தேவனே, உலகத்தில் அநேக பொல்லாத ஆவிகள், பொல்லாத காரியங்கள் இருக்கிறது. தேவனே, எல்லாவற்றுக்கும் உம்முடைய பிள்ளைகளை விலக்கி காக்கும்படிக்கு ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினால் உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். எனக்கு அருமையானவர்களே, நீங்கள் சோதித்து பாருங்கள், நலமானதை பிடித்துக் கொள்ளுங்கள், உங்கள் ஆத்துமாவை காத்துக் கொள்ளுங்கள். God bless you.